அம்மா, காலையில் டிஃபன் என்ன செய்யட்டும்?
ஆ சொல்லுமா. காலைல டிஃபனுக்கு எனக்கு பிடிச்ச உப்புமா செஞ்சிடுறியா?
ரவா உப்புமானாலே பாதி பேருக்கு பிடிக்காது, தெரிச்சு ஓடிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு ரவா உப்புமானா அவ்வளோ இஷ்டம். எப்படி செய்யலான்னு பார்த்துருவோமா? ரவைக்கு நான் எப்பயுமே தேங்காய் சேர்ப்பேன். அதனால் தேங்காய் உடச்சி தேவையான அளவுக்கு கீறி திருவி வச்சுக்கிறேன். தாளிசத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். ரவையை வறுக்கும் போது ஒரு மூணு ட்ராப்ஸ் தேங்காய் எண்ணெய் விட்டு வறுத்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தான் ரவையும் தாளிக்க போகிறோம். ரவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, தாளிசத்துக்கு வெட்டி வச்சுக்க பொருள்லாம் போட்டு சால்ட்டு போட்டு ஒரு டம்ளர் ரவைக்கு ஒன்றேகால் டம்ளர் தண்ணி ஊற்றி ரவையை கிண்டிட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி எடுத்திங்கன்னா ரவை ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக தேங்காய் பூ போட்டு இறக்கி பரிமாறிட வேண்டியது தான். ஏங்க இந்தாங்க நீங்கள் கேட்ட rava upma.
Okay, thank you.